எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு?
நான் டிரைவராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போது மூணு வருஷம் முன்னாடி தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. இப்போ ஆக்சிடென்ட் ஆகி மூணு வருஷம் ஆகிடுச்சு. இப்போ நான் சுயமாக ஏதோ தொழில் செஞ்சிகிட்டு இருக்கேன். என்னோடய முடிஞ்ச வரைக்கும் ஏதோ தொழில் செஞ்சிகிட்டு இருக்கிறேன். இந்த ஆட்டோவும் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஆட்டோ எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லிக் கொடுங்க, அவங்களும் ஓட்டுவாங்கல்ல.
ஓகே, வாங்க உங்களுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரேக் வந்து காலில் பண்ணுறதுக்கோசரம் இந்த பிரேக் வந்து காலில் நம்மளால் மிதிக்க முடியாது. அதனால் இதில் ஒரு ஆங்கிள் செட் பண்ணி பிரேக்கு கையை கொண்டு வந்தாச்சு. கையை கொண்டு வந்ததுனால நம்ம எல்லாமே கையிலே எல்லாம் ஆப்ரேட்டர் பண்ணிக்கலாம். கீரும் கையில் ஆப்ரேட்டர் பண்ணிக்கலாம், எக்ஸலேட்டரும் எல்லாமே கையிலே பண்ணிக்கலாம், பிரேக்கும் கையில் எல்லா இதுவும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது. ஆனால் இது செல்ஃப் ஸ்டார்ட் கிடையாது, கிக்கர் ஸ்டார்ட் தான். செல்ஃப் ஸ்டார்ட் இருந்தால் பட்டன் மட்டும் அழுத்தோம்னா போதும். அப்படி இல்லைன்னா கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஹோன் போர்டு எடுத்து நம்ம ஏதோ சுய சுயமாக தொழில் செய்யலாம். நம்ம சொந்த யூஸுக்கு போகலாம் வரலாம், யாரோட இது எதிர்பார்க்க தேவையில்லை. நம்மளுக்கு எல்லா இதுலேயும் இது சேஃப்டியாகவும் இருக்கும். ஒரு அல்ல அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கோ இல்லை நம்ம சொந்த வேலைகள் போகிறதுக்கு ஒரு சௌகரியமான வண்டியாக இருக்கும். நான் இப்போ டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு கீழே விழுந்ததுனால சரி நம்மளே இந்த ஒரு ஐடியா பண்ணி இப்போ நான் இந்த வண்டியை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அது மாதிரி மாற்றுத்திறனாளி நீங்கள் யாராவது இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு வண்டி ஒன்று வாங்கி நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக சேஃப்டியாக இருக்கும். வாங்க இப்போ நான் வண்டியை ஓட்டி காட்டுறேன்.
ஸ்டார்ட் பண்ணு.
நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம்?
நான் நாமக்கல் மாவட்டம், என் பெயர் சங்கர். இப்போ இந்த வேலை தான் வண்டி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேங்க.
ஓகேங்க.